بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லா நஹமது வனஸ்தைனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனவுது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுசினா வமின் சய்யாத்தி அமாலினா. மை யஹ்தி இல்லாஹு ஃபலா முலில்லலா வமை யுதுலுல் ஃபலா ஹாதியலா. வஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லா வஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மாபாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷாலு தாலாவின் நல்லடியார்களே, உங்கள் மீதும் என் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. இன்றைக்கு நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய முன்னறிவிப்பு கூறுகிறார்கள். அந்த கியாமத் நாளில் பத்து அடையாளங்களில் வரக்கூடிய ஒவ்வொரு அடையாளமாக தஜ்ஜாலை பற்றியும், யாஜூஜு மாஜூஜை பற்றியும், மேற்கே உதிக்கக்கூடிய சூரியனை பற்றியும், அதிசய பிராணியை பற்றியும், மூன்று இடங்களில் பூகம்பம் வரக்கூடிய ஹதீஸ்களை பற்றியும், எல்லா முன்னறிவிப்பை பற்றி நாம் அனைவருக்கும் தெரிந்திருக்க வேண்டும். அப்படி தெரிந்தவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள். அதற்கான முயற்சியில் எடுத்து இந்த உலக மக்கள் இந்த காலகட்டம் எப்படி சென்று கொண்டிருக்கிறது, நாம் எந்த காலகட்டத்தில் இருக்கிறோம், நமக்கு என்ன மாதிரியான டெஸ்ட் இருக்கும் என்று யாவர் ஆய்வு செய்து வெற்றி பெறுகிறார்களோ அவர்களே தான் சொர்க்கத்தில் செல்வார்கள். இதற்காக தான் அல்லாஹ்வும் ரசூலும் ஹதீஸிலும் கூறுகிறார்கள், அல்லாஹ் குரானிலும் கூறுகிறான். குரானில் ஒரு டிராப் மாதிரி அங்கங்கே ஒரு மெசேஜ் இறைவன் வைத்திருக்கின்றான். நபில் நாயகமும் முன்னறிவிப்பு எனக்கூடிய சொல்லக்கூடிய ஹதீஸில் வைத்திருக்கிறார்கள். இதில் யார் மூமினாக யார் நல்லவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் மாத்திரம் இதை புரிந்து இந்த சொர்க்கத்தை வெல்வார்கள். தவிர மற்றவர்கள் இந்த உலகத்தையும் உலக மோகத்திலையும் சம்பாதிக்கணும் என்ற இந்த நோக்கத்திலேயே இருக்கக்கூடியவர்கள் அதை புரிந்து கொள்ள மாட்டார்கள், அதை புரிந்து சொர்க்கத்தின் பால் செல்ல மாட்டார்கள் என்று நிறைய முன்னறிவிப்புகளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஹதீஸில், குரானில் நிறைய டிராப் மாதிரி இறைவனும் கூறியிருக்கிறான். நயவஞ்சகனும் காஃபியரும் இதை படித்து இந்த சொர்க்கத்திற்கு வந்துவிடக்கூடாது, எவன் மூமினாக நல்லவனாக இருக்கின்றானோ அவன்தான் இந்த சொர்க்கத்தில் வர வேண்டும் என்று நிறைய அங்கங்கே டிராப் வைத்திருக்கிறார்கள். அது எவருக்கு புரிகிறதோ அவர்கள் இந்த நேரான வழியில் வருவார்கள், மற்றவர்கள் வரமாட்டார்கள் என்ற இறைவனுடைய இந்த குரான் ஹதீஸின் பிரகாரம் யார் அதை கண்டுபிடித்து அதை ஆய்வு செய்து அதை விளங்கி வருகிறார்களோ அவர்களுக்கு தான் வெற்றி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன முன்னறிவிப்பு பிரகாரம் அவர்கள் கூறுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே தமீமுத்தாரி வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறுகிறார்கள், இந்த மாதிரி நாங்கள் ஒரு தீவில் சென்றோம், அந்த தீவில் வந்து தஜ்ஜால் என்றவன் அழிக்க அடைக்கப்பட்டிருக்கின்றான், அவன் சொன்னான் நான் வந்துட்டேன் என்று. அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் கூறுகிறார்கள், இரண்டு விரல்களை காட்டி நானும் மறுமை நாளும் இப்படி சமீபமாக இருக்கிறோம் என்று.
நாம் வந்து ஹத்தையாத்தில் எல்லாம் படிக்கிறோம் இல்லையா, தஜ்ஜால் வந்து விட்டான் என்றால் அவன் நேராக வரமாட்டான். முதலில் அவனுடைய ஃபித்னாக்கள், அவனுடைய குழப்பங்களை தான் முதலில் அனுப்புவான் என்று. அவனுடைய குழப்பங்கள், அவனுடைய ஃபித்னாக்களில் தான் நாம் இருக்கின்றோம் தவிர அவன் நேரில் வருவது மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரும்பொழுது தான். மஹதி அலைஹிஸ்ஸலாம் தஜ்ஜால் ஏற்படுத்தின அந்த ஸ்ட்ரக்சர் அனைத்தையும் அவர்கள் உடைப்பார்கள். அப்பொழுது தஜ்ஜால் கோபமுற்று வெளியே வரும்பொழுது தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அவரை தஜ்ஜாலை கொள்வார்கள். அதே போல் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து தன்னுடைய வீட்டில் உறங்கிக் கொண்டிருக்கும் போது திடுக்கிட்டு எந்திரிக்கிறார்கள். அவர்களுடைய மனைவியில் கேட்கிறார்கள், என்ன ரசூல்லா நீங்கள் எந்திரித்து விட்டீர்கள் என்று கூறும்போது நபி நாயகம் அவர்கள் கூறுகிறார்கள், தன்னுடைய விரல்களை காட்டி இந்த அளவிற்கு ஒரு ஓ மாதிரி காட்டுகிறார், இந்த அளவுக்கு யாஜூஜு மாஜூஜு தடுப்புச் சுவர் உடைந்து விட்டது என்று நபி நாயகம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்பொழுது பாருங்கள், இரண்டாவது அத்தாட்சியம் என்ன ஆகுது? கியாமத் நாளில் பத்து அடையாளங்களில் தஜ்ஜால் நபி ஸல்லல்லாஹு அவர்கள் இருக்கும் பொழுதே வந்துவிட்டான் என்றும், நபி நாயகம் அவர்கள் இருக்கும் பொழுதே யாஜூஜு மாஜூஜ் தடுப்பு சுவர் உடைத்து விட்டார்கள், ஓட்டை போட்டு விட்டார்கள் என்று நபி நாயகம் அவர்கள் ஹதீஸ் கூறுகிறார்கள். இதை வந்து நீங்கள் இந்த மெசேஜ் எல்லாம் நீங்கள் வந்து நீங்கள் ஆய்வு செய்தால்தான் நான் சொல்லக்கூடிய இந்த மேலோட்டமான செய்தியை நீங்கள் ஹதீஸை நீங்கள் பாருங்கள். நபி நாயகம் அவர்கள் காலத்திலே யாஜூஜ் மாஜூஜ் தடுப்புச் சுவர் உடைக்கப்பட்டது. அந்த யாஜூஜ் மாஜூஜ் தான் நூஹ் நபியோட சந்ததிகள் மூன்று சந்ததிகளாக பிரிகிறார்கள். ஹாம் என்றவர்கள், ஷாம் என்றவர்கள், ஹாஃபில் என்றவர்கள் என்று மூணு கூட்டமாக பிரியும் போது ஒரு கூட்டம் மாநிறம், ஒரு கூட்டம் கருப்பினம், ஒரு கூட்டம் வெள்ளை இனம். அந்த வெள்ளை நிறத்தவர்கள் தான் யாஜூஜ் மாஜூஜ். அவர்கள்தான் மங்கோலியர்கள், அவர்கள்தான் பிரிட்டிஷ் இனத்தவர்கள், அவர்கள்தான் லண்டனில் இருக்கக்கூடியவர்கள், அவர்கள்தான் அமெரிக்கர்கள். இந்த மாதிரி வெள்ளையர்கள் தான் யாஜூஜ் மாஜூஜ். இவர்கள் தான் அந்த காலத்திலிருந்து போர் செய்து கொண்டே இருக்கிறார்கள், ஃபித்னா செய்து கொண்டே இருக்கிறார்கள், குழப்பம் விளைவித்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த முன்னறிவிப்பை நீங்களாக தான் ஆய்வு செய்து நிறைய நபிகள் சொல்ல சொன்ன முன்னறிவிப்பும் நிறைய இமாம்கள், நல்ல இமாம்களும் முன்னறிவிப்பு சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஆய்வை நீங்கள் எடுத்து பார்த்தால்தான் இந்த உலகம் எந்த கண்ணோட்டத்தில் சென்று கொண்டிருக்கிறது, எந்தெந்த அத்தாட்சி வந்துவிட்டது. கியாமத்து நாளின் பத்து அடையாளங்களில் மூன்றாவதாக வரக்கூடிய சூரியன் மேற்கிலிருந்து உதிப்பது என்பது இரண்டு விதமாக பிரித்து பார்க்க வேண்டும். ஒன்று, மேற்கத்திய கலாச்சாரம் சக்தி பெற்றுவிட்டது. மேற்கத்திய கலாச்சாரத்தின் அனைத்து ஃபித்னாக்களும் அனைத்து சீர்கேடுகளும் வந்துவிட்டது. அது மட்டும் இல்லாமல் யாஜூஜ் மாஜூஜ் அவர்கள் டெக்னாலஜி, ஐநா சபை, ஐஎம்எஃப், அணு ஆயுதம் அவர்கள் கையில் எடுத்து விட்டார்கள். இனி உம்மத்தாக கேட்கக்கூடிய தௌபா வாசல் அடைக்கப்பட்டு விட்டது. தனிநபராக கேட்கக்கூடிய தௌபா அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். இரண்டாவதாக சூரியன் மேற்கிலிருந்து உதிப்பது என்பதுதான் பூமியின் கடைசி நாள். அதுதான் உலக அழிவு நாள். பூமி ரிவர்ஸில் சுற்றக்கூடியதாக மாறிவிடும். அப்பொழுதுதான் முழுவதுமாக இந்த உலகம் அழிந்துவிடும். மறுமை நாளின் அடையாளமான மிருகம் என்பது ஜெருசலத்தில் இருந்து ஒரு சர்வாதிகாரமான ஆட்சி, மிருகத்தனமான ஒரு ஆட்சி வெளிப்படும். அது மிகவும் கொடூரமான அடக்குமுறை செய்யும். அதற்கு பெயர்தான் தாபத்துல் அர்து, பூமியுடைய பிராணி. இஸ்ரேலில் இருந்து வெளிப்படக்கூடிய
அதிசய பிராணி ஒன்று வரும் என்று சொல்லும்போது அதிசய பிராணிக்கு பல விளக்கங்கள் பல இமாம்கள் கொடுக்கிறார்கள். இன்னும் சில இமாம்கள் அதிசய பிராணி என்பது தான் கிரேட்டர் இஸ்ரேல், கொடுங்கோன்மையான ஆட்சி, அதுதான் அந்த அதிசய பிராணி வந்து நிறைய மக்களை கொல்லும், கொடுங்கோன்மையாக ஆட்சி செய்யும் என்றது. இப்பொழுது இந்த உலகத்தை பிரகாரம் பார்க்கும்பொழுது இந்த கிரேட்டர் இஸ்ரேல் தான் இந்த அதிசய பிராணி என்றும்.
மூன்று பக்கம் பூகம்பம் என்பது என்னன்னு சொல்கிறாங்கன்னா, சில இமாம்களுடைய கருத்து என்னவா இருக்குன்னா, சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் ஏற்பட்டது. என்னன்னா, மிகப்பெரிய பூகம்பம், பொருளாதார வீழ்ச்சி ஒன்று வந்தது. அது என்னென்னா, ஷேர் மார்க்கெட் டவுன் ஆயிடுச்சு, பொருளாதார வீழ்ச்சி ஆயிடுச்சு, பங்கு சந்தையில் வந்து மடமடன்னு சரிவு சரிஞ்சிடுச்சு. பொருளாதார வீழ்ச்சியை தான் பூகம்பம்னு இப்போ குறிக்கிறாங்க. அதே மாதிரி புகை மூட்டம் அப்படின்னா என்னன்னு சொல்லும்போது, வருங்காலத்தில் ஏற்படக்கூடிய எல்லா நாடுகளுடைய சண்டைகள் இருக்குது இல்லையா, இது அப்படியே மூன்றாம் உலகப் போராக ஒரு பெரும் யுத்தமாக ஏற்பட்டுச்சுன்னா, இதில் நிறைய ஏவுகணைகள் போட்டு நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டதுன்னா, அது வந்து அந்த ஒவ்வொரு நாடுகளும் ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தராக போட்டுக்கொண்ட அந்த ஏவுகணை மூலியமாக ஒரு மிகப்பெரிய அழிவுக்கு ஏற்படும் இந்த உலகம். அந்த மாதிரி அழிவு ஏற்படும் போது ஒரு ஒரு நச்சு காற்று மாதிரி அந்த புகை மூட்டமாக அந்த ஏவுகணை மூலமாக ஊரெல்லாம் எல்லா ஊர்லேயும் அந்த புகை மூட்டம் வந்து சுற்றி கொள்ளும். அந்த புகை மூட்டம் நிறைய மாதங்கள் கூட அந்த புகை மூட்டம் நீடிக்கும்னு சொல்லப்படுது. அதுதான் அந்த புகை மூட்டம் என்பது இந்த மூன்றாம் உலகப் போர் ஏற்படும் போது ஏற்படக்கூடிய அந்த மூட்டம் தான் புகை மூட்டம்னு சொல்கிறாங்க.
அதே மாதிரி ஒரு பெரும் நெருப்பு நம்மளை வந்து சுற்றி வளைக்கும் அப்படின்னும் இந்த கியாமத் நாளின் பத்து அடையாளங்களில் வருது. அந்த நெருப்பு என்னன்னு சொல்லும்போது, இப்போது நம்ம எல்லோருடைய மூமின்களோட இந்த இஸ்லாத்தை பற்றி தெரிஞ்சவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னறிவிப்பு இருக்குது. இந்த உலகத்தோட கடைசி கட்டத்தில் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவார். அவர் வந்து எல்லாற்றையும் ஒன்று சேர்ப்பார். அந்த நேரத்தில் அவர் உண்மைக்காக போராடுவார் அப்படின்னு சொல்கிறது தான் அந்த ஒரு மிகப்பெரிய நெருப்பு ஒன்று சேர்க்குன்றது தான் எல்லோருடைய மனசில் அந்த தீ ஜுவாலை இருக்குது. என்ன ஜுவாலைன்னா, மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவார், இது எல்லாம் சரியாகும், நம்ம வந்து என்னென்ன விட்டுட்டோம் நம்முடைய கலாச்சாரத்தை, நம்மளுடைய இதுவை எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்துட்ட பிறகு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு எல்லாம் நம்மை நம்முடைய கையை விட்டு போயிடுச்சு இந்த ஆட்சி அதிகாரம் அரசாங்கம் எல்லாம். அதை வந்து ஒட்டு மொத்தமாக திருப்பியும் சரி செய்யக்கூடியவராக மெஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவார் அப்படின்றது எல்லாருடைய மனதில் வந்து இந்த முன்னறிவிப்பு தெரிஞ்சவங்களுக்கு அந்த தீ ஜுவாலை இருக்குது. அந்த மாதிரி அந்த மஹதி அலைஹிஸ்ஸலாம் அந்த காலகட்டத்தில் வருவார். அவர் வந்து எல்லோரையும் வந்து ஒன்று சேர்ப்பார். அதுதான் வந்து ஒரு பெரும் நெருப்பு நம்மளை சுற்றி வளைக்கும். அந்த நெருப்பு வந்து நம்ம எல்லாரையும் வந்து அப்படியே சுற்றி ஒன்று சேர்க்கும். அந்த ஒன்று சேர்க்கிற அந்த பெரும் நெருப்பாக தான் எல்லோருடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த தீ ஜுவாலை, அந்த நெருப்பு தான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர் ஒன்று சேர்ப்பார். அப்படி மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து எல்லோரையும் ஒன்று சேர்க்கிறக்கூடிய அந்த நேரத்தில் தஜ்ஜால் ஏற்படுத்தக்கூடிய அந்த ஸ்ட்ரக்சர் எல்லாம் ஒடிப்பார். ஏன்னா யாஜூஜ் மாஜூஜுகள் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய ஒன்று குவிக்கக்கூடிய மக்களாக இருக்கிறது யாருன்னா இவர்கள் யாஜூஜ் மாஜூஜ். இவர்களை எல்லாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து போரிடுவார். அந்த மாதிரி நேரத்தில் தான் தஜ்ஜால் ஏற்படுத்தின அந்த ஸ்ட்ரக்சர் எல்லாம் த மஹதி அலைஹிஸ்ஸலாம் உடைத்து எரிப்பார். அந்த நேரத்தில் தான் தஜ்ஜால் வந்து கோபமுற்று முதல் முதலாக வெளியே வருவான். முதல்ல என்னன்னா தஜ்ஜாலோட ஃபித்னாக்கள் தான் முதல்ல வரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, எல்லா நபிமார்களும் சொல்லியிருக்கிறாங்க தஜ்ஜால் ஒருவன் வருவான் வருவான்னு. நம்ம ஹத்தையாத்துலேயும் என்ன படிக்கிறோம்னா, அல்லாமா இன்னி அவுதுக்க மின் அதாபில் கப்ரி மின் ஃபித்னத்தி மசீத் தஜ்ஜால் அப்படின்னு அந்த தஜ்ஜாலோட குழப்பத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன். ஏன்னா தஜ்ஜால்ன்றது வந்து அவனுடைய ஃபித்னா தான் முதல்ல வந்துடும். தஜ்ஜாலோட ஃபித்னாக்கள் முதலில் வந்துடும். மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து தஜ்ஜாலோடைய ஸ்ட்ரக்சர் அவன் என்னென்ன செஞ்சானோ அதெல்லாம் உடைச்சி எரிக்கும் போது தான் தஜ்ஜால் வெளியே வரான். அப்போது அந்த தஜ்ஜாலாண்டா ஒரு ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த தஜ்ஜாலை எதிர்த்து அந்த அந்த யாஜூஜ் மாஜூஜ் மக்கள் எல்லாம் ஒரு வென்று எடுக்கிற நிலையில தான் தஜ்ஜால் கோபமுற்று தஜ்ஜால் வந்து நான் தான் ஈசா நபின்றா போல தஜ்ஜால் இறங்கக்கூடியவனாக இருப்பான். மக்கள் எல்லாம் தஜ்ஜாலை ஈசா நபி என்று நினைத்து அவனை நம்பக்கூடியவர்களாக இருக்கும். இன்னும் சில நாட்கள் போகும். அப்பொழுதுதான் உண்மையாகவே ஈசா நபி இறங்கி வந்து சொல்வார் மஹதி அலைஹிஸ்ஸலாம், என்ன இன்னும் மட்டும் இந்த தஜ்ஜாலை விட்டு வைத்திருக்கிறாயே என்று கேட்கும்போது அப்பொழுதுதான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் சொல்வாருங்க, இந்த தஜ்ஜால் என்ன படைப்பு என்ன தெரியல, இவனை நாங்கள் என்ன பண்ணாலும் இவனை நம்ம வெல்ல முடியலன்னு சொல்லும் போது தான் ஈசா நபி வந்து தஜ்ஜாலை வந்து முறியடிப்பார். அப்போது தஜ்ஜால் வந்து உப்பு கரைவது போல் அவன் கரைஞ்சிடுவான். ஏன்னா தஜ்ஜால் வந்து எல்லா டெக்னாலஜிக்கில் வந்த வரக்கூடியவன் அவன். அனைத்து டெக்னாலஜிக்கும் அவன் வந்து அவன் அந்த மாதிரி பல ரூபங்களாக மாறி இருக்கிறான். அவன் பல காலகட்டத்தில் பல ரூபங்களாக ஒவ்வொரு மூலியமாக அவன் உருமாறி கூட வந்திருக்கிறான். அதே மாதிரி த ஷைத்தானும் பல ரூபங்களாக உருமாறி மனித தோற்றத்தில் வந்திருக்கிறாங்க. இதை வந்து நீங்கள் முழுக்க முழுக்க ஆய்வு செய்தால்தான் அதை நம்ப முடியும். ஏன்னா ஷைத்தானோட தீங்கை பற்றி நீங்கள் தெரியாமல் வெற்றி கொள்ளவே முடியாது. ஏன்னா ஷைத்தான் வந்து ஆதாம் அலைஹிஸ்ஸலாமியை ஏமாற்றி அந்த மரத்தை நெருங்க வைத்தவன். நம்ம என்ன நினச்சிக்கிட்டோம், ஆதாமை வந்து ஷைத்தான் வந்து அந்த மரத்தை நெருங்க வச்சுட்டான், நம்மளாம் அந்த அப்படி இருந்திருக்க மாட்டோம் நம்ம நினைத்து கொண்டோம். ஆனால் அதே ஷைத்தான் நம்மை வந்து வேறொரு விஷயமாக நம்மை வந்து காரு பங்களாவாகவும் செல்வமாகவும் பெண்ணாகவும் பொண்ணாகவும் பல விஷயங்களில் நம்மளை வந்து விபச்சாரம் மூலியமாகவும் நம்மளை வந்து ஷைத்தான் வந்து அந்த மரத்தை நெருங்க வைக்கிற மாதிரி நம்மளை வந்து ஏமாற்றி கொண்டே இருக்கிறான். நம்ம ஏமாந்து கொண்டே இருக்கோம். இதை நம்ம அனைவரும் தெரிந்தால்தான் நம்ம வெற்றி பெற முடியும்.